Hi friends, welcome to topics. நம்ம பார்க்க போனால் நம்ம தனுஷ் என்னோட முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஞ்சு மணிக்கு வர அப்டேட் விஷயத்தை வந்து பண்ணால் ஒண்டர்பார் ஸ்டுடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, டான்ஸ் பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் நம்ம தனுஷ் அண்ணாவும் ப்ளஸ் வந்து பண்ண அருண் விஜய் சாரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கூலாக சாமிங்காக இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபயராக வந்து கோச் மாதிரி நின்றுட்டு இருக்காரு. பக்கத்தில் வந்து பண்ண அருண் விஜய் சார் வந்து பண்ண ஒரு பாக்ஸர் மாதிரி வந்து உட்காந்துருக்காப்ல. ஸோ பார்க்கறதுக்கே வந்து ஃபயராக இருக்காப்ல. இட்லி கடைன்னு என்னடா சாதா இட்லி கடை நினச்சிட்டு இருக்கானுங்க அவனுங்க. இட்லி கடைன்னா அந்த பழம் மாதிரி வந்துட்டு தனுஷ்னா வந்து பழம் மாதிரி நடிச்சிட்டு போகிறதெல்லாம் கிடையாது. இட்லி கடையே வேட்டையான படம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டென்த்து நாங்கள் வரோம்டா, எவன் படம் வந்தாலும் நம்ம படம் சம்பவம் செய்யுண்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக அந்த போஸ்டர்லேயே பாருங்க, அந்த கண்ணை பாருங்க, தலைவன் ஒரு மாதிரி வெறித்தனமாக இருக்காப்புல. அருண் விஜய் சார் அவர் பார்க்கவே வேற லெவலில் இருக்காரு. லைக் அவர் வந்து அஹ், முன்ன எப்படி இருந்தாரோ இப்பயும் அப்படி தான் இருக்காரு. ரொம்ப ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக வந்து பண்ணால் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்காரு. ஸோ வந்து அங்கே ஆப்போசிட்டில் அஜித் சாரோட விட குட் பேட் அக்லி திரைப்படம் அது. ஸோ ஏப்ரல் டென் ஸோ கன்ஃபார்மாக மிகப்பெரிய சம்பவம் இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலே மச்சான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் கண்டக்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.